கே என் நேரு உங்களுக்கு தெரியும், டிஜிபிக்கு ரெண்டு கடிதம் எழுதிட்டாங்க. இடி அமலாக்கத்துறை ரெண்டு கடிதத்திலையும் வேலை வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்காங்க, உடனடியாக வழக்கு பதிவு செய்யுங்கள். ஒரு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு கடிதம், ஆயிரத்தி இருபது கோடிக்கு லஞ்சம் வாங்கப்பட்டிருக்கிறது கே என் நேருவால், அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுங்க கொடுத்தாங்க. அது என்ன பண்ணுறதுங்கிறது, என்ன பண்ண போகிறாங்கங்கிறது இப்போ தான் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில் நேற்று கே என் நேருவோட பையன் போய் நிர்மலா சீதாராமன் பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், அது ரைடு அடித்தா இந்த மாநில சுயாட்சி ம மத்தியில் கூட்டாட்சின்னு எல்லாம் பயங்கரமாக குரல் கொடுக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ரைடு அடித்தா மட்டும் அங்கே டெல்லிக்கு போய் மந்திரிங்க காலில் விழுகிறாங்களே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா கே என் நேரு மக மகன் போய் இவங்க நிர்மலா சீதாராமனை பார்த்தாங்கங்கிறது செய்தி இல்லை. நம்ம அரசியல் ஆடுகளமே இவங்க என்னென்ன வேலை பண்ணுவாங்க அரசியலில் அதெல்லாம் உரித்து காட்டுவதற்கு உங்களுக்கு உறுதி ஒவ்வொருத்தரையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான். இதே ஜி ஸ்கொயரில் ரைடு அடிச்சாங்க இன்கம் டேக்ஸு. stalin டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில், டெல்லி ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு வந்தார். ஏன் காலில் விழுகணும்? ரைடு, இன்கம் டேக்ஸ் ரைடு எங்கே? G square. G square யாருது? இவங்க குடும்ப கம்பெனிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா இடமும் பிளாட்டு, ஒவ்வொன்றும் மூவாயிரம். சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மூவாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட், ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அடிமாட்டு விலைக்கு வாங்குறது. அதுவும் எந்தெந்த இடத்துல முக்கியமானது வரப்போகுதுங்கிறத stalin அவர்கள் முதலே சொல்லிடுவார் மருமகன்ட்ட. டேய், கிளம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது, ரைட்டு. கிளம்பாக்கம் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே கிளம்பாக்கத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான ஏக்கர், ஆயிரக்கணக்கான ஏக்கர் வாங்கி போட்டுருவாங்க. அப்போ ஒரு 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 ஏக்கர் வந்து பத்து லட்சத்துக்கு வாங்குவாங்க. உடனே அரசாங்கம் கிளம்பாக்கத்தில் மிகப்பெரிய பேருந்து நிலையம் வந்திருக்கிறதுன்னு ஒன்று, அந்த ஒரு ஏக்கர் பத்து லட்சத்துக்கு வாங்கின நிலம் ஒரு கோடிக்கு போகும். உடனே அங்கே பிளாட்டை போட்டு விட்டுறது. இப்படி தான். ஸோ இதுக்கெல்லாம் வருமான வரியே கட்டலை ஒழுங்கா, வருமான வரித்துறையிலேருந்து வந்து ரைடு அடிச்சாங்க. உடனே stalin அங்கே போனார், ரைடு நின்றுச்சு. அப்போ காலில் விழுந்துடுறான். இது வந்து ஆரம்பத்தில் ஆரம்பத்திலேருந்து நடக்கிறது. துரைமுருகன் வீட்டில் ரைடு அடித்தது, உடனே துரைமுருகன் டெல்லிக்கு போனார். எதுக்கு? காலில் விழுக. இப்போ பாருங்கள், கே என் நேரு இதில் வந்து ரெண்டு லெட்டர் எழுதிட்டாங்கன்னு ஒன்று கே என் நேரு பையன் நேற்று போய் நிர்மலா சீதாராமனை பார்க்குறார்.
என்ன சொல்லி பார்க்குறாரு? ஏதோ ஒரு சட்ட இது பற்றி அவர்கிட்ட சொல்லணுமா? பாருங்க, யார் நம்மெல்லாம் எப்படி ஏமாத்துறான் அரசியல். சட்ட விதிகளில் மாற்றம் வரணுங்கிறத நிர்மலா சீதாராமன் போய் விவாதிச்சாராம், ஊரை ஏமாத்துறது. ஸோ எங்கள் அப்பாவை காப்பாற்றுங்க, ஆயிரக்கணக்கான கோடி எங்கள் அப்பா அடித்தது உண்மை, காப்பாற்றுங்கன்னு காலில் விழுவதற்காகத்தானே போயிருப்பார். நிர்மலா சீதாராமன் அதை ரைட்டாக சொல்கிறார். எப்படின்னா, திமுக அவங்கெல்லாம் அமைச்சர்கள்லாம் எம்எல்ஏ எல்லாமே அவருக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்களாம். இந்த வீடியோவை பாருங்க,
நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன், எவ்வளவு நம்ம கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்கல, எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம். எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்ட இருந்து, அதாவது ஆளுங்கட்சி இங்க இருக்கிற ஆளுங்கட்சி கிட்ட இருந்து மெம்பர் கிட்ட இருந்து நான் பேர் எடுக்க விரும்புறேன், அவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நன்றிங்க, வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க, கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்ரேகா, அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம், ஓ நன்றி, அந்த பணம் வந்துருச்சு. பிரைவேட்டா எனக்கு நன்றி, பப்ளிக்கா இது.
என்ன சொல்கிறாரு? திமுக அமைச்சர்கள் இவங்கெல்லாம் மெசேஜ், மேடம் ரொம்ப நன்றி மேடம். எதுக்கு? அரசாங்கத்தில் திட்டத்துக்கு பணம் ஒதுக்கி இருக்கீங்க. அரசாங்கத்துக்கு அவர் பாவம் நிர்மலா சீதாராமன் வெளில சொல்லலை, எல்லாம் ரெக்கமெண்டேஷன். அங்கே போகிற உடனே மேடம் நன்றி மேடம், சின்ன சின்ன ரெக்கமெண்டேஷன் நிறையா போகும், நன்றி மேடம் அப்படிம்பாங்களாம். ஆனால் அவர் செஞ்சு கொடுத்தோடனே வெளியில் திட்டுவாங்களாம், அதையும் அவர் சொல்கிறார். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலில் அப்படியே விழுந்துருவாங்க அப்படின்னு அவரே சொல்கிறார். இது இன்றைக்கி என்ன தான் நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மிசாவை ஏவி விடும் பிசாசேன்னாரு கருணாநிதி. எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தான், பாரியா ஒரு நாட்டுக்கு பிரதமர் இந்திரா காந்தி, நம்ம கருணாநிதி அவர்கள் பிசாசுங்கிறார், எவ்வளோ தைரியம் பாரியா. ஆனால் பின்பக்கம் போய் அவர் காலில் விழுந்து என்ன அதிமுகவை எதிர்த்து நீங்களும் நானும் கூட்டணி வச்சுருவோம் அப்படின்னு காலில் விழுந்த கதை வெளியில் வராது, பத்திரிகையில் வராது. ஆனால் எல்லாம் என்ன நினைப்பாங்க, பாரு நம்ம அவர் வந்து பிரதமரையே பிசாசுன்ட்டார், காலில் விழுவது வெளியிலே தெரியாது. அதுக்கப்புறம் காலில் விழுந்து அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னவரும் அவர் தானே. ஆக காலில் விழுகிறது வெளில சொல்ல மாட்டாங்க. அதுதான் திராவிட கலாச்சாரம். இப்போ கே கே நேரு திராவிடத்தை சேர்ந்தவர் இல்லையா, மகனை விட்டு நீ போடா போய் காலில் விழுந்துட்டு வா. ஏற்கனவே stalin வந்து பையன் அனுப்புனார் உதயநிதியை பிரதமரை பார்க்குறதுக்கு, ஞாபகம் இருக்கா? எல்லாம் ஒரு ரூட். அதுக்கு பின்னாடி என்ன சொல்லுவாங்க, சும்மா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, துணை முதலமைச்சர் ஆகிட்டார்ல ஆசீர்வாதம் வாங்க. அதெல்லாம் ஆசீர்வாதமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு டெண்டர் போட்டுக்குவாங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அப்படித்தான் கே என் நேரு இப்போது போய் இவரை பார்த்துருக்காரு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோள், எந்த விதத்திலும் இந்த திராவிட தலைவர்கள் ஊழலுக்கு உதவி செய்யாதீர்கள்.
நீங்கள் நேர்மையானவர், நீங்கள் நேர்மையானவர் என்பது உண்மையானால், ஊழலை நீங்கள் எதிர்ப்பது உண்மையானால், இந்த ஊழல் அரசியல்வாதிகளை உள்ளே விடாதீங்க, அவர்களுக்கு நீங்கள் எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் மட்டும் நேர்மையாக இருந்தது இல்லை, மற்றவனையும் நேர்மையாக இருக்கிறதுக்கு வைக்கணும். அயோக்கியத்தனம் பண்ண யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது. ஒரு நேர்மையான மனிதருக்கு அதுதான் அழகு. அந்த பணியை நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை எங்களது வேண்டுகோளாக நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு விடுக்கிறோம். அடுத்த செய்தி, டிஜிபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவர் பொறுப்பு டிஜிபி. அவருக்கு வந்து மகிழ்ச்சியில் உடம்பு ரொம்ப இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் ஆகணும், தெம்பாகணுமே. ஏன்னா அவருக்கு முன்னாடி இருக்கிற டிஜிபி இருக்கிறதெல்லாம் பாவம் சீனியருங்களுக்கெல்லாம் கொடுக்கல பதவி. எட்டாம் இடத்தில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு போய் கொடுத்தாரு stalin. அப்போ தெம்பாக இருக்கணுமே மகிழ்ச்சியில். அது இப்படி ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் வந்தால் ஏதோ ஒரு ஷாக், ஏதோ ஒரு அதிர்ச்சி தர விஷயம் வந்தால் ஹார்ட் அட்டாக் வரும். அவருக்கு எப்படி இந்த மாதிரி அதிர்ச்சி தர்ற விஷயம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவம் ஈடி எழுதிட்டாங்க, எஃப்ஐஆர் போடுறா இவங்க மேலே, கே நேரு மேலே, அவர் துறையில் வந்து வேலைக்கு பணம் வாங்கியிருக்கார் அப்படின்னு ஆதாரத்தோடு போட்டாங்க. இங்கே stalin கூப்பிட்டு எஃப்ஐஆர் போடுற வேலையை வச்சுக்காத, ஒழுங்காக இருக்கு, நீ எஃப்ஐஆர் போட்ட ஒன்றை தூக்கிட்டு அந்த முதல் மூணு பேரில் ஒரு ஆளை போட்டுருவேன்னு இருப்பார். அவர் அப்படியே பயந்துட்டார். சரி கொஞ்சம் காலம் கடத்தலான்னு பார்த்தா அடுத்த லெட்டரு அதில் வந்து பயங்கரமாக வருது, கதை கதையாக வருது. எஃப்ஐஆர் போடுன்னாரு. stalin கூப்பிட்டு எஃப்ஐஆர் போடாதங்கிறார். ஒருத்தர் போடுங்கிறார், ஒருத்தர் போடாதங்கிறாங்க. என்னடா பண்ணுறதுங்கிற அதிர்ச்சியில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அது என்ன திராவிட ஆட்சியில் மட்டும் இந்த மாதிரி டிஜிபிங்களுக்கெல்லாம் வருது? இதுக்கு முன்னாடி டிஜிபிங்கள் யாருக்கும் இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்ததா? இவங்க ஏதாச்சும் செய்ய சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க எழுபத்தொன்னில் இப்படி நடந்தது. எழுபத்தொன்னில் என்னன்னு கேட்டால், கருணாநிதி அண்ணாதுரை இறந்தோன்னா அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி ஒன்று வரை முதல்வராக இருந்தார். காமராஜர் எதிர் எதிர்கட்சி காங்கிரஸில் இருந்தார். அப்போ மிகப்பெரிய மோசமான ஒரு பேர் கிடைச்சது திமுகவுக்கு. திமுக நிச்சயம் தோற்றுவிடும் அப்படின்னு எல்லாம் இருந்தாங்க. அதனால தான் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர்கிட்ட போய் எப்படியாச்சும் காப்பாற்றுங்கன்னு ஒன்று எம்ஜிஆர் வச்ச இதுக்கு போனார் பிரச்சாரத்துக்கு. ஆனால் இவ வாங்கி வச்சிருந்த கெட்ட பேர் வந்து ரொம்ப அதிகம். அதனால் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். காமராஜரும் ராஜாஜியும் ஒன்றாக சேர்ந்து கூட்டணி வைத்து போட்டியிட்டார்கள். திமுக தோற்பது உறுதி. எலெக்ஷன் நெருங்குச்சு. அப்போ டிஜிபியாக இருந்தவர் மகாதேவன், அருமையான அதிகாரி. அவர் என்ன பண்ணார்? உடனடியாக ஒரு இது அனுப்புகிறார், சர்வே, யார் ஜெயிப்பான்? சர்வே வந்து காமராஜர் தான் ஜெயிப்பாருன்னு வந்துருச்சு. திமுக தோக்கும்னு வந்துருச்சு. அவரே ஷாக் ஆகிட்டார்.
மகாதேவன். சரி, இதை என்ன பண்ணுறது அப்படின்ட்டு காமராஜருக்கு வேண்டியவர்கிட்ட அவர் சொல்லிட்டார், காமராஜர் தான் அவர் ஜெயிப்பாருன்னு சர்வே வருது அப்படின்னு. ஆனால் சர்வே உண்மைதான், மக்கள் ஆதரவு அப்படி தான் இருந்தது. ஆனால் பூரா அந்த கொள்ளை ஓட்டு அப்போவே எழுபத்தொன்னில் தானே ஆரம்பித்தது, எல்லாம் கள்ள ஓட்டு கள்ள ஓட்டு போட்டால் சர்வே பொய்யாகி போச்சு. காமராஜர் தோற்று விட்டார். பதினஞ்சு சீட்டு வந்தது காங்கிரஸ், நூற்றி எண்பத்தி நாலு சீட்டு வந்தது. எம்ஜிஆரின் செல்வாக்கு ஒரு காரணம். எம்ஜிஆருக்கு தெரியாமல் கருணாநிதி போட்ட கள்ள ஓட்டு, ஏன்னா எல்லா தொகுதியிலையும் ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டில் தான் திமுக ஜெயிச்சது. கள்ள ஓட்டு ஐயாயிரம் பத்தாயிரம்னு போட்டாங்க ஒரு தொகுதிக்கு. காமராஜர் தோற்று போயிட்டார். அப்போ மகாதேவன் டிஜிபி பயந்துட்டார், காமராஜர்கிட்ட சொல்லிட்டோமே நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு, என்ன பண்ணுறது அப்படின்னு பண்ணும்போது கருணாநிதி பதவியேற்க வருகிறார் முதலமைச்சராக. அப்போ டிஜிபி வந்து கதவை திறந்து விடணும். தலைவிதி, ஒரு ஐபிஎஸ் படித்த ஆளுங்கள்லாம் அரசியல்வாதிக்கு கதவை திறந்து விடுறது மாதிரி நாண்டுக்கிட்டு, என்னவே வீட்டில் வந்து என்னுடைய தாயார் நீ ஐஏஎஸ் படிக்கணும் ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சது நான் பியூசி படிக்கும்போது. எங்கள் அம்மா இல்லை இல்லை நீ ஆங்கில இலக்கியம் படித்து ஐஏஎஸ் வாங்கணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்தது, பொண்ணுக்கு தங்க மனசுன்னு. அதில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார் இவர் விஜயகுமார்னு ஒரு நடிகர். அவருடைய நண்பர் சிவகுமார் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் ஆன உடனே நெருங்கிய நண்பரை மதிக்க மாட்டார். அப்போ சிவகுமார் சொல்வார், உன்னை என் காலில் விழ வைக்கிறேன் பாருன்னு சொல்லி அரசியலில் போய் சேர்ந்து எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகிருப்பார். அப்போ அந்த க ஐஏஎஸ் அதிகாரியான இவர் விஜயகுமார் கார் கதவை திறந்து விட்டு கையெடுத்து கும்பிடுவார். இப்படி ஒரு காட்சி, அது ஒரு படம். அந்த படத்தை பார்த்த உடனே நான் முடிவு பண்ண ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் தேவையே கிடையாது. தன்மானம் சுயமரியாதையை இழந்து தகுதி இல்லாத அரசியல்வாதியை கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுகிறதுக்கு தன்மானத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது தான் நான் ஐஏஎஸ் பரீட்சையை எழுத மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்காக டாக்டருக்காச்சும் படிச்சிருக்கலாம் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். என் மனதை மாற்றியது அந்த படம். காரணம், ஐஏஎஸ் அதிகாரிகளின் கேவலமான நிலைமை இதுதான். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து ஒரு காமராஜருக்கு நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு சொன்னது என்ன இப்போ மிகப்பெரிய தப்பா? அவர் வர்றாரு, கதவை திறந்து விடுறாரு. கருணாநிதி கதவை திறந்து க கார்லேருந்து வெளியில் வந்து டிஜிபி மகாதேவனை பார்த்து என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? stalin அவர்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கே தெரியாது நான் இப்போ சொல்கிற விஷயம். என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? இந்த இடத்தில் வேறு யாரையோ எதிர்பார்த்தீர்கள் மகாதேவன், தெரியாமல் நான் வந்து விட்டேன்னார். மகாதேவன் அரண்டு போயிட்டார். அவருக்கு கருணாநிதி அவர்களை பற்றி தெரியும், பழி வாங்குவார் அப்படின்ட்டு போய் நேராக தூக்கு போட்டு தொங்கிட்டார். அன்னைக்கு ஒரு டிஜிபி எழுபத்தி ஒன்றில் நடந்தது. stalin அவர்களுக்கு இது உண்மையா பொய்யானா கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதுதான் நடந்தது. அடுத்து ஒரு டிஜிபி எண்பத்தி ஒம்போதிலிருந்து தொண்ணூற்றி ஒன்று வரை கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அப்போது துரை என்ற ஐபிஎஸ் அதிகாரியை டிஜிபியாக போட்டார். துரையிட்ட எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொல்கிறேன்ல, செயல்மணின்னு ஒருத்தர் இருந்தார். கருணாநிதி அவர்களுக்கு காலை அமுக்குவார். அந்த செயல்மணி அங்கே வந்து நின்னாருன்னா ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. துரை டிஜிபி அவரை தான் முதல் கூப்பிடுவார். அவர் ஒரு நாலு அடி அஞ்சு அடி தான் இருப்பார், சாதாரணமாக இருப்பார். அவரை கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டிஜிபியே பயந்தார் கருணாநிதி அவர்களுக்கு காலை அமுக்கிறவருக்கு. இவர் ராஜாத்தி அம்மாள் இதே துரை அவர்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன துரைன்னு பேசுவாங்க. நான் சொன்ன இன்ஸ்பெக்டருக்கு போட்டீங்களா அம்மாங்க. அவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி போனார் துரை. ஆளுங்கட்சி இவங்க. ஆனால் அதுக்கப்புறம் கட்சி போய் இவர் வந்தது. ஆளுங்கட்சி தொண்ணூற்றி ஒன்றில் இவங்களை டிஸ்மிஸ் பண்ணாங்க. எண்பத்தி ஏழு டு எண்பத்தி ஒம்போதுலேயே இவரை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் தான் எலெக்ஷன் வந்தது. அதில் ஜெயலலிதா ஜெயித்தார். அந்த துரை டிஜிபி துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். திராவிட காற்று ஆட்சியில் நடந்தது. ஒரு டிஜிபியில் இன்னைக்கு ஒரு டிஜிபி ஹார்ட் அட்டாக்கில் வந்திருக்காருன்னா, ஒரு டிஜிபி எழுபத்தொன்னிலே தற்கொலை செய்து கொண்டார். அதற்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றிலே இன்னொரு டிஜிபி திமுக ஆட்சியில் இருக்கும்போது இருந்தவர் தற்கொலை செய்து கொண்டார். இதுதான் திராவிட ஆட்சி. இவர்கள் பலிகடா ஆக்குவார்கள். அதனால் வெங்கட்ராமன் என்ற இந்த டிஜிபி மிக நல்ல மனிதர், மிகவும் அமைதியானவர். அவரை கூப்பிட்டு அரசியல் இழுத்து விட்டுட்டீங்களே பாவிகளா. இப்போ வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சே. இடி பேச்சை கேட்பாரா, உங்கள் பேச்சை கேட்பாரா? இடி பேச்சை கேட்கலன்னா நாளைக்கு வந்து மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் அவர் மேலே நடவடிக்கை எடுக்குமே. உங்கள் பேச்சை கேட்கலன்னா நீங்கள் வந்து டிஜிபி பதவி விட்டு தூக்கிடுவீங்களே. இந்த மன உளைச்சலில் தான் டிஜிபி அவர்கள் மாரடைப்பு காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் விரைவில் குணமடையும் குணமடைய வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். காரணம், நல்ல மனிதர், அனாவசியமான அரசியலில் மாட்டிக்கொண்டார் அப்படிங்கிறது. இனியாவது இவங்களுக்கு சொல்கிறேன், திமுக அரசாங்கத்துக்கு ஆஃபீஸருங்களை பலிகடாக்காதீங்க. மூணு டிஜிபி பர் ப்ரொமோஷன் வர வேண்டியவங்களுக்கு போய் சார்ஜ் கொடுக்குறீங்களே, ப்ரொமோஷன் வரும்போது அவங்களுக்கு போய் தண்டனை கொடுக்குறீங்களா, மனநிலை எப்படியா இருக்கும்? ஐபிஎஸ் படிச்சுட்டு முப்பத்தி மூணு ஆண்டு கால கனவுகளோடு டிஜிபி ஆக வேண்டும்னு வர்றவங்களை உங்களுக்கு வேண்டிய ஆளுகளை போடணுன்னு அவங்களுக்கு போய் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வராத குறை தான். அதனால் இப்படியே ச ஒவ்வொரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் திராவிட ஆட்சியிலே இப்படிப்பட்ட மோசமான நிலைக்கு ஆளாக வேண்டி இருக்கிறது என்பதை உங்களுக்கு செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறோம்.